Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு Central Government job தான் வந்து பார்க்க போகிறோம். இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
லோயர் டிவிஷன் கிளர்க்குன்னு போஸ்ட்டு 27 வயசு வரல இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். 19,900 ரூபாய் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் நாலேஜ் வந்து கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து மினிமம் 1 இயர் ஆச்சும் உங்களுக்கு கிளரிக்கலில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்டெனோகிராஃபர் 25,500 ரூபாய் சேலரி, 27 வருஷம், அதாவது 27 ஏஜ் வரல இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஷார்ட் ஹேண்டும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், டைப்ரைட்டிங்கும் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு 3 மந்த்ஸாவது உங்களுக்கு வந்து படிச்சிருக்கணும் கம்ப்யூட்டர் கோர்ஸு அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டர்லேயே டிப்ளமோ இல்லை டிகிரி முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் செக்ரட்டரியல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க, அது வந்து முக்கியமானது. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் நர்ஸ் கேட்டகரிக்கு 44,900 ரூபாய் சேலரி, 30 வயசு வரலாம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இதற்கு வந்து நீங்கள் ஜென்ரல் நர்சிங் அண்டு மிட்வைஃப்ரி அந்த கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி நர்சிங் வந்து முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த நர்சிங் கவுன்சிலில் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்குமே வந்து 1 இயர் கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதனோட ஜாப் லொக்கேஷன் எல்லாமே அந்தந்த போஸ்ட்டு கீழே கொடுத்துருக்காங்க மும்பையில். அது வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு 30 இயர்ஸ் வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். 25,500 ரூபாய் சேலரி, 12th வந்து சயின்ஸ் குரூப் வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி டிப்ளமோவோ இல்லை 6 மந்த் ஐசியோ இல்லை ஓடியோ எலக்ட்ரானிக்ஸோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. இதை தவிர்த்து இன்னொரு போஸ்ட்டுமே வந்து இருக்குது. அந்த போஸ்ட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபிசிக்கஸ்ட். ஓகேங்களா. 56,100 ரூபாய் வந்து சேலரி. இதற்கு வந்து எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷனும் வந்து பண்ணியிருக்காங்க. 1 இயர் கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கோ அவங்க வந்து அப்ளை பண்ணுங்கள். இதற்கு வந்து ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். 7/5/2024 வரலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது மே 7ஆம் தேதி வரலும் நீங்கள் இந்த போஸ்டிங்க்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா written test, interview or skill test வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸும், பிடபிள்யூடி அதாவது பர்சன் வித் டிசபிலிட்டி அவங்களுக்கு வந்து 10 இயர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட்ஸு, அப்புறம் பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேனு அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அலோவன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Medical facility, accommodation, retirement benefits இது எல்லாமே வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிஎம்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது டாடா மெமோரியல் ஹாஸ்பிட்டல் மும்பையில் வந்து இருக்குது. அதற்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து இது. 17/4/2024லேருந்து நீங்கள் அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மும்பையில் தான் வந்து இருக்குது டாடா மெமோரியல் சென்டர். அதில் வந்து டாடா மெமோரியல் ஹாஸ்பிட்டல் அதில் தான் வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. பிடிச்சிருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.